எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருகுரானில் தாய் சூரா ஃபாத்தியா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த சூறாவை பிஸ்மியுடன் 14 முறை ஓதி நோயாளி மீது ஓதினால் அவனது நோயை அல்லாஹ் நீக்கி விடுவான். காலை தொழுகையில் சுன்னத்துக்கும் ஃபர்ஸுக்கும் இடையில் ஒருவன் இதை பிஸ்மியுடன் 16 முறை ஓதினால் அவன் விரும்பும் அந்தஸ்தை அடைவான். நம் அனைவரும் இந்த சூறாவை பிஸ்மியுடன் 40 முறை ஓதினால் நம் தேவைகள் நிறைவேறும். வருமானம் பெருக, கடன் நீங்க, நோய் நீங்க, எல்லா துன்பங்களிலிருந்தும் நாம் விடுபட இந்த சூறாவை நாம் ஓதி வந்தால் மிக நல்லது. ஃபர்ஸு தொழுகைக்கு பிறகு 7 தடவை வீதம் ஒருவன் ஓதி வந்தால் அவனுக்கு இறைவன் நன்மையை வழங்கி ஈருலக காரியங்கள் சிறப்பாக நிறைவேற்றி வைப்பான். இந்த சூறாவை 41 முறை ஓதி கண்ணில் தடவிக்கொண்டால் கண் வலி நீங்கும். இந்த சூறாவை ஓதலாம் வாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிக்கி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லஸீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்ஸூபி அலைஹிம் வலஸ்ஸாலீன். ஆமீன். இந்த சூறாவுக்கு அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த உலகத்தை படைத்த அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் உரியது. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், தீர்ப்பு நாளின் அதிபதி அல்லாஹ்வே ஆவான். உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. எங்களுக்கு அருள் புரிந்தாயோ சென்ற வழி கோபத்திற்கு உள்ளானவர்கள் அல்ல, தீயவர்கள் வழியும் அல்ல. இந்த சூரா திருக்குரானில் ஆரம்பத்தில் இடம்பெற்றிருப்பதால் இதற்கு சூரா ஃபாத்தியா என பெயரிடப்பட்டு இருக்கிறது. உம்முல் குர்ஆன் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த சூரா எல்லா நோய்களுக்கு மருந்தாக அமைகிறது. எல்லா தொழுகையிலும் இந்த சூரா தான் முதலில் ஓத வேண்டும். பிறகுதான் மற்ற சூறாக்கள் ஓத வேண்டும். அவ்வளவு சிறப்பு மிக்க சூரா இது. இந்த சூறாவை நாமும் ஓதி பயனடைவோம். அல்லாஹ் நாம் ஓதி பயன்பெறுவோம். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.